வணக்கம் நண்பர்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து varalakshmi பூஜைக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். அது வந்து என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது எதுக்காக அந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் புதுசாக வந்து varalakshmi பூஜையை எடுத்து கும்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அடுத்த வருஷத்துலேருந்து கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது, varalakshmi பூஜை அப்படின்றது வந்து நிறைய பேர் வந்து புதுசாக நாங்கள் வந்து செய்யலாமா, எங்கள் வீட்டில எல்லாம் அந்த பழக்கம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட கண்டிப்பாக செய்யலாம். இதில் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. varalakshmi பூஜையை பொறுத்த அளவுக்கு நம்ம வந்து புதுசாக எடுத்து செய்கிறோம் அப்படின்றப்போ நமக்கு மேன்மேலும் வளர்ச்சி தான் இருக்குமோ ஒழிய நமக்கு வந்து எந்த விதத்துலையும் வந்து பாதிப்பெல்லாம் ஏற்படாது. அதனால ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து மனசார இந்த பூஜை வந்து பண்ணீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வருஷமே வந்து எந்த மாதிரியான மாறுதல்கள்லாம் நிறைய ஏற்படும், மாற்றங்கள்லாம் வந்து குடும்பத்தில் பொருளாதார ரீதியாக நிறைய வளர்ச்சி ஏற்படும். அதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்கூடவே தெரியும். இதெல்லாம் இப்போ என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்றது மாதிரி வந்து பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து varalakshmi பூஜை அப்படின்னாவே நம்ம வந்து மங்கள பொருள் வந்து வச்சு கொடுக்கணும். அதுக்கு வந்து எல்லாமே வாங்கியிருக்கோம். அது என்னன்றது வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாமிக்கு வந்து புடவை எடுத்திருக்கேன். நான் வந்து கலசம் வச்சு தான் கும்பிடுவேன். ஸோ வந்து அதுக்கு கட்டுறதுக்கான புடவை வந்து எடுத்திருக்கேன். இந்த கலர் வந்து என்கிட்ட இல்லை. ஏன்னா நம்ம தான் வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு கலசத்துக்கு யூஸ் பண்ணிட்டு அதுக்கு அடுத்து வந்து நம்ம தான் வந்து அதை பயன்படுத்த போகிறோம் அப்படின்றதுனால நம்மளுக்கு என்ன மாதிரியான கலர் வந்து இல்லை அப்படின்றத பொறுத்து நான் வாங்கிப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் வந்து இல்லை. இது வந்து ப்ளவுஸ் வரக்கூடியது. அதுக்கடுத்து இந்த இடம் வந்து முந்தி வர்றது. அதுக்கான ப்ளவுஸுமே வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து சாமிக்கு வந்து கலசத்துக்கு கட்டக்கூடிய புடவை இது. இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நிறைய pooja டிப்ஸுமே வந்து சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து varalakshmi பூஜை அன்னைக்கு சாமிக்கு வந்து மங்கள பொருள் வைக்கிறதுக்கான பிளேட்டு வந்து புதுசாக வாங்கிட்டு வந்தேன். பித்தளை தான் இது, மங்களன் மங்கல்ல வாங்கினேன். நல்லா ஒரு அழுத்தமாக இருக்குது இந்த பிளேட்டு. இது பார்த்தீங்கன்னாக்கா சாமிக்கு வந்து பிரசாதம் வைக்கிறதுக்காக இந்த பவுல் வந்து வாங்கிட்டு வந்தேன். இது வந்து காப்பர். பொதுவாக நம்ம பூஜைக்கு பயன்படுத்துறது வந்து காப்பர்ல இருக்கலாம், அதுக்கடுத்து வந்து பித்தளையில இருக்கலாம், வெள்ளியில இருக்கலாம். சில்வர்ல வந்து இருக்கக்கூடாது. இந்த எவர் சில்வர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மெட்டல் வந்து யூஸ் பண்ணாதீங்க. இந்த குட்டி கிண்ணம் எதுக்குன்னாக்கா நம்ம வந்து varalakshmi பூஜை ரெடி பண்ணிட்டு நம்ம பூஜை பண்றப்போ குங்கும அர்ச்சனை பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு வந்து இது வாங்கிட்டு வந்த வெத்தலை மேலே வச்சு நம்ம வந்து இதுல போட்டுட்டு அப்படியே வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக இந்த ஒரு சின்ன கிண்ணம் வாங்கிட்டு வந்தேன். இதோடைய விலை எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். இந்த குட்டி கிண்ணத்தோடைய ரேட் பார்த்தீங்கன்னாக்கா 24 ரூபாய். அதுக்கடுத்து இந்த பவுல் வந்து பிரசாதம் வைக்கிறதுக்கானது வந்து 74 ரூபாய். அதுக்கடுத்து சின்ன பசங்க வந்தாங்க பூஜைக்கு வந்து சின்ன பசங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கறதுக்கான வளையல் இது எல்லாமே வந்து அவங்களுக்காக வாங்கினது.
குட்டி பசங்களுக்கு வந்து இந்த ரிப்பன் வச்சு கொடுக்கறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக இதுவுமே வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கடுத்து சாமிக்கு வந்து அந்த மங்களப்பொருள் வைக்கிறதுல வந்து இந்த வளையல் வந்து வச்சிருவேன். எனக்கு ப்ளூ கலர் பிடிக்கும் அப்படின்றதுனால, ரெண்டாவது அந்த புடவைக்கும் மேட்சாக இருக்கும், அதுக்காக வந்துட்டு இது. நம்ம வந்து எவ்வளோதான் வந்து நம்ம varalakshmi பூஜைக்கு தங்கத்தில் அலங்காரம் பண்ணாலும் இந்த பஞ்சு மாலை வந்து போடணும். ஸோ அதுக்காக இந்த பஞ்சு மாலை வந்து வாங்கியிருக்கேன். நீங்கள் வந்து varalakshmi பூஜை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து பஞ்சு மாலை வந்து போடணும். இதை வந்து மஸ்ட்டாக வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து இது வந்து தாமரை மாலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து ஹூக் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து கயிறு மாதிரி நம்ம வந்து கோத்துட்டு நம்ம அலங்காரம் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். ஒட்டியான மாதிரியும் போடலாம், கழுத்துக்கும் போட்டு விடலாம். நம்ம வந்து பொதுவாக தங்கத்துல எல்லாம் போடுறோம் அப்படின்றது வந்து புது நகை இருந்துச்சுன்னா, அதாவது நம்ம வந்து யூஸ் பண்ணாத நகை இருந்துச்சுன்னா அதை வந்து போடுறது நல்லது. நான் வந்து அப்படிதான் பண்ணுவேன். ஏதாவது புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னாக்க நான் வந்து ஃபர்ஸ்ட்டு சாமிக்கு போட்டு விட்டு பயன்படுத்துவேன். நம்ம வந்து யூஸ் பண்ணினதை வந்து இந்த பாலில் போட்டு யூஸ் பண்ணலாம் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அது வந்து எனக்கு சரி வரல. அதனால நான் வந்து பண்ணுறதுல உங்களுக்கு வந்து அது ஓகேவா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து ஒன்ஸ் வாங்கிட்டு வந்தோம்னாக்கா இதெல்லாம் அப்படியே நம்ம வச்சுட்டு அடுத்தடுத்த வருஷம் கூட பயன்படுத்திக்க முடியும். அதுக்கடுத்து ஒடியானம் மாதிரி இந்த இது கட்டி விடுறதுக்காக சாரீ வந்து நம்ம கட்டி விடுறப்போ இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எடுத்து அந்த மடிப்போட கட்டி விடுறதுக்கு. அதுக்கடுத்து மங்களப்பொருள் கூடவே வந்து மை வந்து வச்சு கொடுக்கறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக இது வாங்கிட்டு வந்தேன். இது பார்த்தீங்கன்னா பஞ்சு திரி. அதுக்கடுத்து மங்களப்பொருள் கூடவே வைக்கிறதுக்காக இந்த ஹேர் பேண்ட் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னாக்கா சாமி வந்து வெள்ளி முகத்துல வந்து ஒட்டக்கூடியது. இது வந்து மூக்குத்தியாகவும் பயன்படுத்திக்கலாம், இல்லை அப்படின்னாக்கா காதுல தோடாவும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். இதை எப்படி வந்து ஒட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஸ்டிக் இருக்கும். இது வந்து நிறைய கடையில கிடைக்கிது. இது மாதிரி வாங்கி வச்சு நம்ம வந்து பயன்படுத்தலாம். இதெல்லாம் ஒட்டுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இது மாதிரியே இங்கே பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து அந்த மூக்குத்தி இந்த மாதிரி விஷயங்கள் கூட வாங்கிட்டு வந்திருக்கேன். ரொம்ப அழகாக இருந்தது. இந்த வருஷம் நல்லா அலங்காரம் பண்ணணும் அப்படின்றதுக்காக இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் வந்து குட்டி குட்டி கிரீடம். நம்ம வந்து வீட்டில் வந்து விக்கிரகம் வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து பயன்படுத்துறதுக்காக இந்த குட்டி குட்டி கிரீடம் வந்து ஒரு 2-3 வாங்கிட்டு வந்திருக்கேன். அதெல்லாமே வந்து போடணும். இது பாருங்க, சாமிக்கு வந்து முகம் வந்து ஒட்டுறதுக்கு, அதாவது கண்ணு, புருவம், இது வந்து நாமம் மாதிரி திலகம், அதுக்கடுத்து வந்து மூக்கு, இதழ், வாய் மாதிரி இருக்கிறது. இதெல்லாம் வந்து நம்ம ஒருவேளை தேங்காய் பயன்படுத்தி நம்ம வந்து செய்கிறோம், வெறும் தேங்காய் மட்டும் தான் வைக்கிறோன்றப்போ இது வந்து நம்ம பயன்படுத்தலாம். இப்போ வெள்ளி முகம் வந்து பயன்படுத்துகிறவங்க வந்து அது மேலேயே ஒட்டிக்கலாம். இப்போ நான் வாங்கியிருக்க வெள்ளி முகமே காட்டுறேன்.
இது பாருங்க, நான் வந்து யூஸ் பண்ணக்கூடிய வெள்ளி முகம் இது. இதில் வந்து இந்த கண்ணெல்லாம் வந்து நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி கண் மலர்லாம் வந்து இந்த இடத்துல வந்து ஸ்டிக் பண்ணி ஒட்டிக்கலாம். திலகமும் அது மாதிரி வச்சுக்கலாம். பார்க்கறதுக்கு வந்து பளிச்சுன்னு இருக்கும். நான் இதெல்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு வந்து மை விட்டுக்குவேன். மை அந்த கண்ணுக்கெல்லாம் மை விட்டுட்டு இந்த இடத்துல வந்து சிகப்பு கலர்ல குங்குமம் இருக்கிறது மாதிரிலாம் பண்ணுவேன். நான் அந்த அளவுக்கு ஒரு அட்ராக்ஷனாக தெரியாது. இப்போ இது அப்படின்றப்போ நல்லா அந்த மாதிரி ஸ்டோன் வச்சிருக்கிறதுனால ரொம்பவே அழகாக தெரியும். ஸோ இந்த வருஷம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குமே காட்டுறேன் அலங்காரம் பண்ணினதுக்கு அப்புறமேட்டுக்கு. அதுக்கடுத்து கலசத்தில் போடுறதுக்கான ஜவ்வாது. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னாக்கா மாங்கல்யம், சாமிக்கு வந்து மாங்கல்யம் வந்து வாங்கிட்டு வந்தேன். நம்ம வந்து ஏற்கனவே வந்து தங்கத்துல வாங்கின மாங்கல்யம் வந்து இன்னொரு விக்கிரகத்துக்கு வந்து போட்டிருக்கேன், வாராகி அம்மனுக்கு வந்து போட்டிருக்கேன். அடுத்தடுத்த வருஷத்துல அவங்களுக்கும் வாங்கிடலாம் அப்படின்றது மாதிரி வச்சிருக்கிறேன். அது வரைக்கும் இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இது பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய்க்கு பின்னாடி அந்த கிரீடம் மாதிரி வைக்கலாம், ஒளிவட்டம் மாதிரி. இது ஒரு அழகா இருக்கும். இது எல்லாமே வந்து அலங்காரம் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். வளையல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வளையல் கண்ணாடி வளையல் வந்து வாங்கிட்டு வந்தேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கயிறு, இந்த மாதிரி மங்களப்பொருள் வந்து இந்த மாதிரி இருக்கு மங்களப்பொருள் வந்து. அதுக்கடுத்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது வந்து சந்தனாதி தைலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து விக்கிரகம்லாம் வச்சுருக்கோம் அப்படின்றப்போ விக்கிரகத்துக்கு வந்து தடவி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வந்து பூஜை, அதாவது அபிஷேகம்லாம் பண்ணினோன்னா ரொம்ப நல்லது. விளக்கேத்துறதுல கூட நல்லெண்ணெயில வந்து இது ஒரு 2-3 ட்ராப் விட்டுட்டு விளக்கேத்தினோம் அப்படின்னாக்கா நல்ல வீடே வந்து ஒரு ஒரு நல்ல பாசிட்டிவாக இருக்கும், பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கும். அதை வந்து நம்மளால ஃபீல் பண்ண முடியும், அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்லா இருக்கும். அதுக்கடுத்து ப்ளவுஸ் பீட் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு 5 ப்ளவுஸ் பீட் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா பிளேட்டு வச்சு கொடுக்குறவங்களுக்கு வர்றவங்களுக்கு வந்து ரிட்டன்னாக கொடுக்கறதுக்காக நம்ம வந்துட்டு இந்த மாதிரி பிளேட்டு வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுவுமே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த திங்ஸ் தான் வந்து வாங்கிட்டு வந்தேன். அதுக்கடுத்து இந்த மாதிரி வந்து ஒரு ஹாரம் வந்து இருக்குது. இதுவும் பாருங்க ரொம்ப க்யூட்டாக இருந்தது. இந்த இடத்துல வந்து நம்ம கயிறு மாதிரி போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். விக்கிரகம்க்கெல்லாம் போடுறதுக்கு நல்லா இருக்கும். வெளில எடுத்து காட்டுறேன், இங்கே பாருங்க. இந்த மாதிரி ஸ்டோன் வச்சு நல்லாவே இருந்துச்சு. பின்னாடியெல்லாம் இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து விக்கிரகம் வச்சுருக்கோம் வீட்டில் அப்படின்றப்போ போடுறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும் இந்த மாதிரி ஒரு ஹாரம் வந்து. இதோடைய ரேட் பார்த்தீங்கன்னாக்க 54 ரூபாய். இதோடைய ரேட் வந்து 54 ரூபாய். இதே மாதிரியே கொஞ்சம் பெரிய சைஸ் வந்து வாங்கினேன். இதுவுமே வந்து ஒரு அட்டிகை மாதிரி போடலாம். இந்த இடத்துல வந்து கயிறு ஜாயின் பண்ணிட்டு போடலாம். இதோடைய ரேட் வந்து 180 ரூபாய். இது வந்து குட்டி அந்த விக்கிரகம் வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து போட்டு விடலாம் அப்படின்றதுக்காக, பூ வந்து என்னைக்காவது போடலைனாக்க அன்னைக்கு வந்து இது போட்டு விடலாம் அப்படின்றதுக்காக. இதோடைய ரேட் வந்து 13 ரூபாய் இதோடைய ரேட்டு. அதுக்கடுத்து மீஷோவில் வந்து இந்த விளக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். பாருங்க.
இந்த மாதிரி சைடில் இந்த இடத்துல வந்து சென்டரில் பார்த்தீங்கன்னாக்கா உருளி மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம பூ வந்து போட்டுக்கலாம். சுற்றிலும் வந்து தாமரை மாதிரி வச்சு அதில் வந்து விளக்கு அவங்களே கொடுத்துருக்குறாங்க, அகல் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதில் எண்ணெய் விட்டோ இல்லை வந்துட்டு நம்ம அந்த கேண்டில் மாதிரி வச்சோ ஏதோ நம்ம வந்து ஒரு டெக்கரேட் பண்ணுறதுக்கு அழகாக இருக்கும். இது வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. இதோடைய ரேட்டு வந்து 280 ரூபாய். இப்போ ரீசெண்டாக என்ன ரேட் இருக்குன்னு தெரியலை. நான் வந்து உங்களுக்கு சைடில் ஸ்க்ரீன்ஷாட் வந்து கொடுக்குறேன். இதோடைய அந்த லிங்க்குமே வந்துட்டு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தண்ணி விட்டுட்டு பூவெல்லாம் போட்டுக்கலாம். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இதே வந்து இதுலேயே ஏற்றி வைக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இது வந்து என்ன மெட்டல்னு தெரியலை நமக்கு, வெறுமனே பெயிண்ட்டு தான் கொடுத்துருக்குறாங்க அப்படின்றதுனால நமக்கு இதுலேயே வந்து விளக்கு வைக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்ததுன்னா நம்ம வந்து அகல் வச்சு கூட நம்ம வந்து வச்சுக்க முடியும். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து காட்டுறேன். இப்போ இதெல்லாம் தான் வந்து நம்ம வரலட்சுமி பூஜைக்காக நான் வந்து வாங்கின திங்ஸு. இது எல்லாமே உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணிக்கிட்டேன். ஏன்னா புதுசாக நீங்கள் வந்து அடுத்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, அதுக்காக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம trichy thamizhachi யூடியூப் சேனலில் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.